Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு வந்து நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே வந்து ஒரு கிராமுக்கு வந்து அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ரேட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா. அதுவே வந்து ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. வெள்ளி விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளி விலை வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து நூற்றி பத்தொம்பது ரூபா தொண்ணூறு பைசா, ஒரு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்கு. ஒன் கேஜி சில்வர் வந்து one lakh nineteen thousand nine hundred rupees. இன்றைக்கி வந்து twenty four carat gold rate சுத்த தங்கம் வந்து எவ்வளோன்னா ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா, ஆறு ரூபா வந்து குறைஞ்சிருக்கு கிராமுக்கு. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து எண்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இன்றைக்கி நாற்பத்தெட்டு ரூபா வந்து சவரனுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.